வாழ்க வளமுடன். ஓவர்லாக் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த இது வந்து உங்களுக்கு லாக்கில் இருக்கும். அதாவது இதை வந்து இந்த இதை லூஸ் பண்ணிங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து இது கழட்டிட்டு இது பண்ணால் தான் இது எடுக்க முடியும் சில பேர்த்து இதில். ஓகேங்களா? டேரெக்டாக அப்படி எடுக்க முடியாது. என்னோட இதில் எடுக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இதை வந்து கழட்டினதுக்கப்புறம் தான் இந்த இதில் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு அப்புறம் தான் இதை எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த டஸ்ட்டு அக்குமுலேட் ஆகிறனாலே வந்து நமக்கு பல பிரச்சனைகள் வரும். நூல் அந்து போகும். அப்புறம் மறுபடியும் நூல் கோக்கிறது உங்களுக்கே தெரியும், இது கொஞ்சம் லேட் ஆகும் நூல் ட கோக்கிறதுக்கு. உங்களுக்கு நூல் கோக்கிறதுக்கான வீடியோ நான் தனி வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த டஸ்ட் எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் இதெல்லாம் எண்ணெய் விடணும். ஓகேங்களா? எங்கே விடணும்னா மேலே இது எண்ணெய் விடணும், இங்கே ஆயில் விடணும், இங்கே ஆயில் விடணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கேயும் விடணும். இந்த இது கொஞ்சம் ஃபோர்ஸாக தள்ளினீங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். இன்கேஸ் எனக்கு டைட்டாக இருக்குது, ஃபோர்ஸாக தள்ளினாலும் கழட்ட மாட்டேங்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணுற மூலிமா நீங்கள் இதை வந்து ஈஸியாக அந்த பக்கம் மூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மூவ் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் இங்கெல்லாம் ஆயில் விடுங்க, இங்கெல்லாம் ஆயில் விட்டுருங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே இங்கெல்லாம் ஆயில் விட்டுறணும். நம்ம சொன்ன இடம்லாம் ஆயில் விட்டுடலாம். ஆயில் விட்டால் தான் கொஞ்சம் உங்களுக்கு சவுண்டு வந்து இந்த மிஷின் நல்லாவே சவுண்டு கொடுக்கும். சவுண்டு வந்து குறையும். இந்த ரன்னிங் ரன்னிங் ஆகக்கூடிய இடமெல்லாம் ஆயில் விட்டுடலாம். இதில் விட்டு இந்த பக்கம் எங்கேயாவது டஸ்ட் இருந்ததுன்னா எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? க்ளீன் பண்ணிவிட்டு பழையபடி நீங்கள் இது லாக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரூவில் வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சப்ப எடுக்க முடியாது. லைட்டாக டைட் வச்சா போதும். அதே மாதிரி இதையும் வந்து டைட் வச்சுருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் அதே மாதிரி செட் பண்ணி டைட் வைக்கணும். இது எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லிடுறேன். இது நல்லாவே லூஸ் பண்ணுங்கள். நல்லா லூஸ் பண்ணிவிட்டு வெளில எடுத்துருவோம். ஓகேங்களா? எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை கீழே தள்ளிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நூல் கோக்கிறதா இருக்கட்டும், நம்ம க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் கழட்டிட்டு அப்புறம் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
க்ளீன் பண்ணிவிட்டு பழையபடி நீங்கள் இது போட்டுடலாம். இதை போடும்போது என்ன பண்ணணும்னா, இந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், இந்த ஸ்க்ரூவை வந்து இது பண்ண உள்ளே அனுப்பணும். உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து மூவ் பண்ணணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த க்ரூவ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படியே மூவ் பண்ணுங்கள். அந்த கேப்பில் மூவ் பண்ணும்போது இங்கே வந்து பிளேடு வந்து உரசாத மாதிரி இங்கே ஃபிட்டிங் வைக்கணும். வச்சு டைட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிளேடு உரசுமா அப்படிங்கிற டவுட் இருந்தால் லைட்டாக சுற்றி பாருங்கள். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிவர்ஸில் தான் சுற்றணும், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த பிளே இது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான். க்ளீன் பண்ணி ஆயில் விடுறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பிளேடில் வந்து நான் க சரியாக கட் பண்ணல, எனக்கு சரியாக துணி கட் பண்ணல அப்படின்னா அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் the channel.